எல்லாருக்கும் வணக்கம். தேவதாசி முறை ஒழிப்புக்கு வித்திட்ட சமூக மருத்துவர், குழந்தை திருமண தடை சட்டத்திற்கு வித்திட்ட போராளி, அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையின் ஆணிவேர், சென்னை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவராக பட்டம் பெற்ற முதல் இந்திய பெண், அரசு மகப்பேறு மற்றும் கண் மருத்துவமனையில் பணியாற்றிய இந்தியாவின் முதல் பெண் பயிற்சி அறுவை சிகிச்சை நிபுணர் அவர்தான் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். இன்னைக்கு நிகழ்ச்சியில் முத்துலட்சுமி அம்மையார் பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை முப்பதாம் ஆண்டு பிறந்த முத்துலட்சுமி அம்மையார் தன் எண்பத்தி இரண்டாவது வயதில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜூன் இருபத்தி ஒன்றில் இந்த உலகை விட்டு பிரிந்தார். மெட்ரிக் படிப்பை தனியாக வீட்டிலிருந்து படித்தபடி தேர்ச்சி பெற்றார். அதன்பின் கல்லூரி செல்வதற்கு தேவையான இன்டர்மீடியட்டை படித்தார். அதற்காக புதுக்கோட்டை மன்னர் மார்த்தாண்ட பைரவ தொண்டைமானிடம் அனுமதியும் கல்வி உதவித்தொகையும் பெற்று அங்குள்ள ஆண்கள் மட்டுமே பயின்று வந்த பள்ளியில் முதல் மாணவியாக பயின்று இன்டர்மீடியட் முடித்தார் முத்துலட்சுமி அம்மையார். இவரை கண்டால் எங்கள் மகன்களின் மனம் சஞ்சலப்படும். பெண்களுக்கு கல்வி எதற்கு? பெண் படித்தால் கேள்வி கேட்பாள், படிக்க அனுமதிக்க கூடாது என்று கேட்டவர்களை புறந்தள்ளி இவருக்கு கல்வியை கொடுத்தவர் மன்னர் மார்த்தாண்ட பைரவ தொண்டைமான். கடும் இன்னல்களுக்கு இடையே திரை சீலைகளால் மறைக்கப்பட்டு கல்வி பயின்ற இவர் முதல் மதிப்பெண் பெற்று வரலாற்று தேர்ச்சியை பதிவு செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அங்கு தேர்ச்சி பெற்ற பின்னர் சென்னை மருத்துவக் கல்லூரியில் அறுவை சிகிச்சை பிரிவை தேர்ந்தெடுத்து படித்து மகளிர் மற்றும் மகப்பேறு மருத்துவ நிபுணராக தேர்ச்சி பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் மருத்துவரும் ஆனார். திருமணம் என்பது ஓர் ஆண் பெண்ணை தனக்கு கீழாக வைத்து நடத்த உதவும் சடங்கு. ஒரு பெண் திருமணம் செய்கிறாள் என்றால் அவள் ஓர் ஆண் தன்னை ஜெயிக்க விட்டுவிட்டாள் என்றுதான் பொருள் என்றே நினைத்திருந்த முத்துலட்சுமி அம்மையார் தன்னுடைய இருபத்தி எட்டாவது வயதில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் சாதி மறுப்பு திருமணம் செய்தார். அப்போதும் என்னை சமமாக நடத்த வேண்டும், எனது விருப்பங்களில் தலையிடக்கூடாது என்ற நிபந்தனைகளின் பேரிலேயே திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டார். அதுவும் எவ்வித சடங்குகளும் இல்லாமல் அன்னி பெசன்ட் அம்மையாரின் பிரம்மஞான சபையின் மூலமே நடந்தது.
இவர் திருமணம் செய்து கொண்டது சுந்தர ரெட்டி என்பவரை. இவர் லண்டனில் படித்து மருத்துவரானார். மருத்துவம் மட்டும் போதாது என்று நினைத்த முத்துலட்சுமி அம்மையார் அன்னி பெசன்ட் அம்மையாரின் வழிகாட்டுதலின் கீழ் பெண்களுக்கான இயக்கங்களில் பங்கேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் பெண்களும் தேர்தலில் போட்டியிடலாம் என சட்டம் இயற்றப்பட்ட காலத்தில் சட்ட மேலவை உறுப்பினரானார். சட்ட மேலவை துணைத் தலைவராகவும் ஆனார். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பிரிட்டிஷால் அமைக்கப்பட்ட சென்னை மாகாணத்தின் முதல் இந்திய பெண் சட்ட மேலவை உறுப்பினரானார் முத்துலட்சுமி அம்மையார். துணைத் தலைவராகவும் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் கைவிடப்பட்ட பாதுகாப்பற்ற பெண்களை காத்திட இவர் தொடங்கிய ஔவை இல்லம் இன்றும் செயல்பாட்டில் உள்ளது. மீட்கப்பட்ட தேவதாசி பெண்களை காப்பகத்தில் சேர்க்கச் சென்ற போது மறுக்கப்பட்டதால் அவர்களை தானே அரவணைக்கும் நோக்கத்தில் இந்த இல்லத்தை அவர் தொடங்கினார். காலத்தின் ஓட்டத்தில் தற்போது ஔவை இல்லம் ஆதரவற்ற குழந்தைகளுக்காகவும் செயல்படுகிறது என்பது கூடுதல் நம்பிக்கை. புற்றுநோயால் தன் உறவுகளை தான் இழந்தது போல இவரது தங்கை புற்றுநோயால் உயிரிழந்தவர். யாரும் அவர்களின் உறவுகளை இழக்கக்கூடாதென நினைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் சென்னை அடையாறில் புற்றுநோய் மருத்துவமனையை தொடங்கி வைத்தார். அம்மருத்துவமனையின் ஆணிவேரே முத்துலட்சுமி அம்மையார்தான். விதவை மறுமண ஆதரவு, பெண் கல்வி, பெண்ணுக்கு வாக்குரிமை மற்றும் சொத்துரிமை வேண்டும் உட்பட பல விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தியவர். பெண்களின் திருமண வயதை பதினான்காக உயர்த்தக்கோரும் மசோதா குறித்து சட்டமன்ற கவுன்சிலில் விவாதம் நடந்தபோது, உடன்கட்டை ஏறும் பழக்கத்தால் ஏற்படும் துயரம் ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் குழந்தைகளுக்கு திருமணம் செய்யும் பழக்கத்தால் பெண் குழந்தைகள் பிறப்பு முதல் மரணம் வரையில் தொடர்ந்து துயரமான வாழ்வுக்கு அடிமைப்பட்டு போகும் நிலை உள்ளது. குழந்தை பருவ மனைவி, குழந்தை பருவ தாய், பல சமயங்களில் குழந்தை பருவத்திலேயே விதவை என துயரங்கள் தொடர்கின்றன என பேசினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம் கொண்டுவர மசோதா தாக்கல் செய்தார். அப்போது சட்டசபையிலிருந்த பலரும் அதை எதிர்த்துள்ளனர். அதற்கு முத்துலட்சுமி அம்மையார் மிக கடுமையாக பேசி மசோதாவை வெற்றிகரமாக தாக்கல் செய்தார். இந்த மசோதாவே பின்னாளில் இந்திய விடுதலை பெற்ற வருடமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சட்டமானது.
பெண்களின் திருமண வயதை உயர்த்தும் சட்டம் ஆகியவை அமலுக்கு வர முக்கிய காரணமாக இருந்தவர் முத்துலட்சுமி அம்மையார்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இவருக்கு நடுவண் அரசு பத்மபூஷன் விருதை வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரையிலான காலகட்டத்தில் தமிழ்நாடு சமூக நலவாரிய தலைவராகவும் சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும் பணியாற்றினார். இவருடைய பிறந்த நாள் நூற்றாண்டை ஒட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தமிழக அரசு தபால் தலை ஒன்றை வெளியிட்டது. தன்னுடைய எண்பத்தி ஓராவது வயதில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அவர் காலமானார். முத்துலட்சுமி அம்மையார் பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொலியை உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.